முதல் வந்து சார் சேலம் கண்ணன் தான் அவருக்கு வந்து ஃபுல் முழு ஆதரவு கொடுத்துருந்தார். அவரே வந்து இடைஞ்சல் பண்ணி அவருக்கு பழிவானார். அடுத்தது பார்த்தீங்கன்னா செல்வ கணபதி வந்தாருங்க. செல்வ கணபதி வந்து கட்சி விட்டு நிற்கணும். அவர் செல்வ கணபதி தான் அவருக்கு மாவட்ட தலை மாவட்ட செயலராக அறிவித்தார். அம்மா சொல்லி அவர் தான் அவர் அறிமுகப்படுத்திவிட்டார் அம்மாட்ட. அவர் வந்து கட்சி விட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை செஞ்சு கொடுத்தாரு. அடுத்து செங்கோட்டையன். செங்கோட்டையன் சார் ஒரு ஒன்றும் இல்லாத செங்கோட்டையன் தான் வந்து சசிகலா மாவட்டம் ராகவ மாவட்டம் சொல்லி ஏற்பாடு கொடுத்தாரு. செங்கோட்டையன் இதுலேயும் வந்து இவர் வந்து நம்ம அதாவது உச்சகட்டத்தை போய் அந்த அம்மாட்ட போய் அது இதுன்னு சொல்லி அவர் குடும்பத்திலேயே பிரச்சனை உருவாக்கி அவருக்கும் மந்திரி பதவியில் தான் முடுகினார். அடுத்து சசிகலா அம்மா எடுத்து கடைசியாக அது உங்களுக்கு எல்லாம் உலகமே தெரியும். அந்த அம்மா வந்து இந்த பெரிய நம்பிக்கையில் வந்து இந்த தம்பின்னு சொல்லி பத பதவி கொடுத்தாங்க. அந்த அம்மாவுக்கு என்ன என்ன எவ்வளோ ஒவ்வொருத்தரும் கொடுமோ அத்தனை கொடுத்தாரு. அப்புறம் இந்த ரெட்டலை கேஸில் தினகரனையும் இவர் தான் உள்ளே பிடிச்சி வச்சார். அந்த தினகரன் வெளியே வந்தால் வெளியே இருந்தால் தனக்கு வந்து பாதிப்பு, தன்னால் வந்து செய்ய செயல்பட முடியாதுங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் பிடிச்ச ஜெயிலில் தண்டனை கொடுத்தாரு. சார் துரோகத்துக்கு வந்து ஒரு உதாரணம்னா எடப்பாடி விட்டால் வேறு யாரும் இல்லை சார். உலகத்துலேயே இவர் தான் துரோகத்துக்கு பேர் போனவர்.